நாங்கள் வரக்குள்ளே இப்போ கொஞ்சத்துக்குள்ளே ஒரு ஆள் அடிபட பார்த்தாரு. அப்போ மூணு யானை நிற்கி. அப்போ ஏற்கனவே 4 பேர் சேர்த்து போய்த்தாங்க மட்டக்களப்பில். இங்கேருந்து போக ஸ்கூல் பிள்ளை வரக்குள்ளே நிற்கி போக்குள்ளே நிற்கி. ஆனால் இது இப்போ இப்படியே நிற்கி. நாங்கள் வனவிலங்குக்காரங்க அறிவிச்சு அவங்களும் வந்து இதில் ஒரு முடிவும் பார்க்குற மாதிரி இல்லை. இப்போ போக்குவரத்துக்கு எங்களுக்கு பயமாக இருக்குது. இப்போ நாங்கள் இனி அங்கே தோட்டத்துக்கு போனாலும் அங்கேயும் யானை. இங்கே வேப்படான் இந்த புத்தம்பரிக்கை கச்சான் செஞ்சிக்கன் காலைமையும் போவன் பின்னேரமும் போவேன். ஆனால் நான் காலமையும் போக்க நிற்கி வரக்குள்ளே நிற்கி. இங்கேருந்து போக ஸ்கூல் பிள்ளை வரக்குள்ளே நிற்கி போக்குள்ளே நிற்கி. ஆனால் இது இப்போ இப்படியே நிற்கி. நாங்கள் வனவிலங்குக்காரங்க அறிவிச்சு அவங்களும் வந்து இதில் ஒரு முடிவும் பார்க்குற மாதிரி இல்லை. அப்போ இந்த இப்போ காவலுக்கு வரோம் தான் நிற்கி. அப்போ இது யார் செய்கிற? ஒருவரும் வந்து ஒருவரும் ஒரு முடிவு எடுக்கிறாங்கல்ல. அரசாங்கம் அரசாங்கம் இதான் ஒரு முடிவும் இல்லை. எம்பி மாரும் அப்படி தான் இருக்காங்க. எல்லாம் இப்படியா கிடக்கு. நான் இந்த இப்போ போக்குவரத்துக்கு எங்களுக்கு பயமாக இருக்குது. இப்போ நாங்கள் இனி அங்கே தோட்டத்துக்கு போனாலும் அங்கேயும் யானை. அப்போ இதுக்கு என்ன செய்கிற முடிவு? நாங்கள் வரக்குள்ளே இப்போ கொஞ்சத்துக்குள்ளே ஒரு ஆள் அடிபட பார்த்தாரு. அப்போ மூணு யானை நிற்கி. அப்போ ஏற்கனவே 4 பேர் சேர்த்து போய்த்தாங்க மட்டக்களப்பில். அப்போ இப்படிலாம் பிரச்சனைக்குள்ளே என்ன ஒன்றும் விளங்கு இல்லை எங்களுக்கு. ஆனால் நாங்களும் இப்படி போக்குவரத்தில் பயந்து பயந்து அங்கேருந்து ஏற்றுலேருந்து பார்ப்போம், யானை நிற்காண்டு பார்த்து தான் பாறேன், இங்கேருந்து நின்று பார்த்து தான் போகிறேன். இப்படியான பிரச்சனையாக கிடக்கு. நீங்கள் இதுக்கு ஒரு முடிவு காணணும். உங்களோட சக்தியாலேயோ இல்லை வனவிலங்கு பிரகாலையோ இல்லை ஜிஎஸ்ஆலேயோ டிஓஆலேயோ எங்களுக்கு ஒரு தீர்வு காணணும். இதுக்கு தீர்வு கண்டா தான் இது சரியான செம்மையாக வந்து சேரும். இல்லாண்டி நாங்கள் வாழையிலாய் போக்குவரத்தில் நாங்கள் வாழையிலாய்.
ஓ மயிலிப்பொடி இங்கே வேப்படானில் இருக்கிற நான் இதில் ஆனை பெரிய தொல்லையாக இருக்குது தம்பி. இதை கொஞ்சம் வந்து பார்த்து இதுகளை கொஞ்சம் கொஞ்சம் கலைச்சி கிளைச்சி விடுங்க. அது போகுதும் இல்லை ஒன்றும் இல்லை, வாடி எருவோட வருது போகுது, இந்த இப்படி இப்படி நித்திரையும் இல்லை. இதை கொஞ்சம் தடை இதை கொஞ்சம் கொஞ்சம் கலைச்சி வேறு பக்கத்துக்கு விடுங்க. இதுகளை காலமே ஊடி இந்த இரவையில் ஊடி துப்புரா நித்திரை இல்லை. இப்போ இந்த யானை வந்து எப்படியும் ஒரு 6-7 மாதம் ஆகுது. இந்த கோடைக்கே வந்தது, இன்னும் போகுது இல்லை. அது போக்குவரத்து பிரச்சனை, ஸ்கூல் பிள்ளைகளும் போகிறது வரதெல்லாம் பெரியது. இந்த பகுதிகள் சரியாக பயந்து பயந்து இந்த காட்டுக்கு இன்னும் ரோட்டருக்கெல்லாம் நிற்கிதுகள். இங்கே வந்து பார்க்குறீங்க பாருங்க, இந்த டைமுக்கு வந்தால் நிற்கலாம், காணலாம். அப்படி இருக்குது. இதை கொஞ்சம் அகற்றி விடுமாறு கேட்டுக்கொள்கிறேன் நான்.
ரெண்டா பிரச்சனை, நான் பாலாமடுவில் தோட்டு நாட்டிக்கும் வெள்ளாமை செய்திருக்கேன், சகலம் செஞ்சுக்கேன். சிட்டியான பிரச்சனையாக இருக்குது இந்த ரோட்டு போக்குவரத்து. ஆறாவது தயவு செய்து பாருங்கள், ஸ்கூலுக்கு காலையில் பிள்ளைய நேரத்துக்கு போகணும் வரணும். அப்போ அதை சின்ன குழந்தைகள் எதிர்பார்த்து போக மாட்டேச்சு வரைய மாட்டேச்சு. ஆனபடியினால இதை இந்த காடுகளை கொஞ்சம் அகற்றி அங்கால விட்டு போக்குவரத்துக்கு எல்லா பேருக்கும் ஒரு தடை இல்லாமல் தயவு செய்து செய்து தாங்க. நீங்கள் உங்களுக்கு கெஞ்சி கேட்குறோம். அடுத்தது இன்னொரு பிரச்சனை, இதில் வந்து அரசாங்கம் முன்முறமாக நிற்கணும். வனவிலங்குக்காரர்களும் வந்து அதை அகற்றுறதுக்குரிய ஏற்பாடு செய்யுங்க நீங்கள் தயவு செய்து. ஆனால் நடந்ததுக்கு பிறகு எது கதைக்குமோ இல்லை உண்டை செய்தோ பலனே இல்லை. பலன் முன்கூட்டியே அதை தந்துருங்க எங்களுக்கு. அதான் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயமான ஒரு கடமை. செய்தாங்க தயவு செய்து.
இந்த இது வந்து காடாக கிடக்கு. இது யானை வந்து எக்கேக்கமாக தொல்லையாக கிடக்கு. இதை வந்து நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா கொஞ்சம் அகட்டுங்க. இந்த காட்டுகளை வெட்டி கொஞ்சம் இந்த டோசரை போடுவாங்க, வெட்டி கொஞ்சம் அகட்டுங்க. ஆட்டி வாங்கி வைக்க எவ்வளோ சனங்கள் வார வருது, வாகனங்கள் கொஞ்சம் கூட வாரது. அப்போ ஸ்கூல் பிள்ளைகள் மற்ற மற்ற பிள்ளைகள் எல்லாம் வந்து நாங்கள் சொன்னால் இதால் கொண்டு போகணும் வரணும்.
பள்ளிக்கூடத்து பிள்ளைகள் பெரிய
ஓ இதால் வரணும் போகணும். அப்போ நான் வந்து பயத்தில் ஆட்டோ கோல் எடுத்தாலும் அவன் வார பயத்தில் வாரானுங்கள் இல்லை. அப்போ நீங்கள் இந்த சரியான ஒழுங்குமுறையாக செஞ்சால் தான் அவன் பையன் ஆட்டோவில் வருவான். நம்ம பிள்ளைகளை கொண்டு எங்கன்னாலும் கொண்டு போகலாம், எல்லாம் ஹாஸ்பிட்டலில் இது கொண்டு போகலாம் எல்லாம். இப்படி இவ்வளோ காரியம் கரடு மூடா கிடக்கு. இந்த காடு நீங்கள் பார்க்க வீடியோ அங்கே எடுத்து காட்டுங்க எப்படி கிடக்குண்டு. இந்த யானை வேலி என்ன போட்டு கிடக்கு, யானை வேலி எது ஒன்றுமே இல்லை. இப்படியே ஒரு பாதுகாப்பும் இல்லை, ஒன்றும் இல்லை. நாங்கள் பயந்து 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 நாங்கள் அந்த பொம்பளை பிள்ளைகளையும் வச்சுட்டு இந்த குழந்தை பிள்ளைகளையும் வச்சுட்டு நாங்கள் கிடக்கோம். அதை பார்த்து நீங்கள் தான் பார்த்து கொஞ்சம் உதவி செய்யுங்க. பக்கத்தில் காடு கிடக்கு. இந்த காடுகளை வந்து நேரத்தில் கொஞ்சம் அகட்டி ஒரு ஒரு 15-20 அடி என்னாலும் இப்போ அகட்டி வாங்கி வச்சுட்டா நமக்கு லேசாக இருக்கும். அப்போ வாரம் நம்ம ரோட்டால் இது கனகாலம் கூடி கிடக்கு. இந்த எல்லா சனத்துக்கு எல்லாம் தெரியும், எல்லா பேருக்கும் தெரியும். இவ்வளோ எல்லாம் இந்த ரோட்டால் ஓராக்கள் வாராக்கள் பெண் இதில் வந்து தங்கி தங்கி நீங்கள் யானை இங்கே குறைச்சி பண்ணதுக்கு பிறகு தான் இங்கே போவாங்க. நான் ஒரு ஆள் வந்து சைக்கிளை கொண்டு அண்டு கொண்டு சைக்கிளை விட்டு போட்டு ஓடினார்.
பயிர் வச்ச அழிஞ்சிட்டு.
ஏன்னா கொஞ்சம் உள்ளுப்பம் தப்பித்தார், இல்லாட்டி அடிச்சிருக்கீங்க.
ஓ பயிர் வச்ச ஓ
ஆனால் பக்கடரி வந்து நீங்கள் ஒரு சைக்கிள் தூக்கி எறிஞ்சு விட்டு ஓடினவர் தான். அப்படியெல்லாம் சரியான சிக்கலாக கிடக்கு.
பயிர் வச்ச அழிஞ்சு
ஓ பயிர் வச்சு இங்கே வைக்க ஒன்றும் செஞ்சிக்கலாத வண்ணத்தில் கிடக்கு.
எத்தனை யானை நிற்கிது?
7 8 கிடக்கு. சில நேரத்துக்கு வந்து 3 பேரும் புறம் வந்து 7 பேரும் புறம் வந்து கும்பத்தில் வந்து கிடக்கும்.
5 வரும்.
இந்த கிடக்கு இந்த தள்ளி இருக்குதே காட்டுங்க. நான் தள்ளி கிடக்கு எத்தனை மரத்தை தள்ளி விட்டுருக்கி இந்த பக்கத்துலேயே எத்தனை தள்ளி விட்டுருக்கி இதை பாருங்க. பக்கத்து பக்கத்தில்.